ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம், முறையான பட்டியலை முழுமையாக்குதல். அதில் சுடுகோனா என்னென்னு பாருங்கள். சுடுகோ என்பது ஒரு எண் விளையாட்டாகும். அப்புறம் இதில் சில கட்டங்களில் எண்கள் நிரப்பப்பட்டும் சில கட்டங்கள் எண்கள் நிரப்பப்படாமலும் இருக்கும். மேலும் இங்கு கிடைமட்ட கட்டங்களுக்கு நிறை, செங்குத்தான கட்டங்கள் நிரல் இருக்கும். கிடைமட்டத்திலும் செங்குத்து வரிசையிலும் எண்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள நிரப்பப்பட வேண்டும். ஆனால் இந்த எண்கள் ஒரு முறைக்கு மேல் வரக்கூடாது. இதே வரிசையில் மூணு பெருக்கல் மூணு, நாலு பெருக்கல் நாலு என ஒன்றிலிருந்து மூணு வரை, ஒன்றிலிருந்து நாலு வரை என முறையாக பயன்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் மாய முக்கோணம்னா என்னென்னு பாருங்கள். மாய முக்கோணத்தில் எண்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி ஒவ்வொரு பக்கங்களின் கூடுதலும் சமமாக இருக்குமாறு அமைத்தல் வேண்டும். மாய முக்கோணத்தில் ஒன்று முதல் ஆறு வரை எண்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி முக்கோணத்தின் ஒவ்வொரு பக்கங்களின் கூடுதல் பனிரெண்டு ஆக வருமாறு அமைக்கவும். அதுக்கு தான் மாய முக்கோணம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட் ஒரு ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கருப்பு மற்றும் நீல வண்ணத்தில் தலா ஒரு கால் சட்டையும் வெள்ளை, நீலம், சிவப்பு வண்ணங்களில் தலா ஒரு மேல் சட்டையும் உன்னிடம் உள்ளன என்றால் ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகள் தவிர்த்து எத்தனை வழிகளில் ஆடைகளை வெவ்வேறாக மாற்றி அம் அணியலாம்னு கேட்குறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இரு கால் சட்டைகளை கருப்பு மற்றும் கருப்பு மற்றும் நீல நிறமுடையவை நிறமுடையவை அவற்றை கருப்பு கால் மற்றும் கருப்பு கால் மற்றும் நீலக்கால் என்க நீலக்கால் என்க. வெள்ளை, நீலம், சிவப்பு சட்டைகளை சிவப்பு சட்டைகளை வெள்ளை வெள்ளை சான சட்டைன்னு அர்த்தம். அப்போ வெள்ளை சா, நீலம் சா, சிவப்பு சா என்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து முதலில் கருப்பு கால் நிலைப்படுத்த, கருப்பு கால் நிலைப்படுத்த. இப்போ மூணுத்துக்குமே நம்ம கருப்பு கால் பொதுவாக வச்சுக்கணும். அப்போ பாருங்கள், கருப்பு கால் இது மூணு வகையாக பிரிக்கலாம். அது என்னென்னு பாருங்கள். வெள்ளை, வெள்ளை சானா வெள்ளை சட்டைன்னு அர்த்தம். அப்போது நீலம் சா, அதுக்கப்புறம் சிவப்பு சா. அதுக்கப்புறம் நம்ம நீலம் வந்து பொதுவாக வச்சுக்கணும். பாருங்கள், பின்னர் நீலம் கால் நீலம் கால் நிலைப்படுத்த. அப்போ நீலம் வந்து நம்ம பொதுவாக வைக்கணும். அப்போது நீலம் கால், இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வெள்ளை சா, நீலம் சா, சிவப்பு சா. அப்போது நம்ம இதில் மூணு எழுதணும், இதில் மூணு. அப்புறம் கால் சட்டை, அதுக்கப்புறம் வெள்ளை சட்டை. அந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் எழுதினிங்கன்னா ஆறு வரும். அப்போது இதில் மூணு இதில் மூணுன்னா ஆறு வரும். அப்போது கடைசி என்ன எழுதலாம், நமக்கு கீழ் வரும் ஆறு இணைகள் ஆறு இணைகள் கிடைக்கின்றன கிடைக்கின்றன. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருப்பு கால் சட்டை வெள்ளை சட்டைன்னு வரும். அப்போது கருப்பு கால் சட்டை மற்றும் வெள்ளை சட்டை. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா கருப்பு கால் சட்டை நீலம் சட்டைன்னு வரும். அப்போது கருப்பு கால் சட்டை மற்றும் நீலம் சட்டை. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா கருப்பு கால் சட்டை சிவப்பு சட்டைன்னு வரும். அப்போது கருப்பு கால் சட்டை மற்றும் சிவப்பு சட்டை. அதே மாதிரி இதுவும் நீலம் கால் சட்டை வெள்ளை சட்டை, நீலம் கால் நீலம் சட்டைன்னு வரும். இந்த மாதிரி நம்ம இது மூணுமே எழுதணும். நாலாவது பார்த்திங்கன்னா நீலம் கால் சட்டை கால் சட்டை மற்றும் வெள்ளை சட்டை.
அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்திங்கன்னா நீலம் கால் சட்டை கால் சட்டை மற்றும் நீலம் சட்டை. அதுக்கப்புறம் ஆறாவது பார்த்திங்கன்னா நீலம் கால் சட்டை நீலம் கால் சட்டை மற்றும் சிவப்பு சட்டை. அப்போ இந்த மாதிரி நம்ம ஆறு முறை மாற்றி மாற்றி அணியலாம். அப்போ கடைசி என்ன எழுதலாம்னா இவற்றுள் ஒரே வண்ணத்தில் வண்ணத்தில் உள்ள ஆடைகளை ஆடைகளை தவிர்க்க தவிர்க்க வேண்டும். அதாவது ஒரே நிறத்தில் பார்த்திங்கன்னா நீலம் கால் சட்டை மற்றும் நீலம் சட்டை தான் ஒரே கலரில் இருக்குது, அதனால் அதுதான் தவிர்க்கணும். அப்போது நீலம் கால் சட்டை மற்றும் நீலம் சட்டை நீலம் சட்டை என்ற இணையை தவிர்த்தால் இணையை தவிர்த்தால் மீதமுள்ள அஞ்சு வழிகளில் ஆடைகளை மாற்றி அமைக்கலாம். அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க. உன்னிடம் இரண்டு சிவப்பு மற்றும் இரண்டு நீல வண்ணங்கள் கட்டைகள் உள்ளன. அக்கட்டைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி எத்தனை நான்கு தள கட்டம் அமைக்கலாம்? அவற்றை வரிசைப்படுத்துக. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் சிவப்பு ரெண்டு கட்டை நீலம் ரெண்டு கட்டை கொடுத்துக்கிறாங்களா, அதை எழுதுங்க பாருங்கள். சிவப்பு கட்டைகள் கட்டைகள் ரெண்டு, நீல கட்டைகள் ரெண்டு. அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா முதலில் சிவப்பு சிவப்பு கட்டையை கட்டையை அடியில் நிலைப்படுத்தினால் இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நீலம் சிவப்பு தான் அடியில் வைக்கணும். அப்போது நீலம் நீலம் சிவப்பு சிவப்பு. ஃபஸ்ட்டு டைப் இந்த மாதிரி வைக்கலாம். ரெண்டாவது முறை வந்து நீலம் சிவப்பு நீலம் சிவப்பு. மூணாவது முறை பார்த்திங்கன்னா சிவப்பு நீலம் நீலம் சிவப்பு. இந்த மாதிரி அடுக்கலாம். நம்ம சிவப்பு வச்சு மூணு முறை போடலாம். அதுக்கப்புறம் நீலக்கட்டையை, அப்போ பாருங்கள், நீலக்கட்டையை அடியில் நிலைப்படுத்துதல் நிலைப்படுத்த. அப்போ நாலாவது டைப் வந்து சிவப்பு சிவப்பு நீலம் நீலம். அதுக்கப்புறம் அஞ்சாவது டைப் பார்த்திங்கன்னா சிவப்பு நீலம் சிவப்பு நீலம். அதுக்கப்புறம் ஆறாவது பார்த்திங்கன்னா நீலம் சிவப்பு சிவப்பு நீலம். அப்போ ரெண்டு கலர் வச்சுன்னு நம்ம ஆறு முறையில் எழுதலாம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இவ்வாறு ஆறு வழிகளில் ஆறு வழிகளில் நாலு தள கட்டடம் கட்டடம் அமைக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஆறாவதுக்கு ரெண்டாவதுக்கு ஆன்சர். இதில் இருந்த ரெ வீடியோவில் ஒன்று ரெண்டு ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.